அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு G K Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு லோ பட்ஜெட்டில் உள்ள ப்ராப்பர்ட்டி. எங்கே இருக்குன்னா ஈரோடு மாவட்டம் நம்பியூர் டவுனில் இருக்குது, கூடக்கரை அப்படிங்கிற இடத்துல. இது வந்து ஒரு வடக்கு வாசல் வச்ச வீடு. வீடு வந்து பத்துக்கு இருபதுங்கிற சைஸில் அமைஞ்சிருக்குது. ரோட்லேருந்து ஒரு கொஞ்சம் டிஸ்டன்ஸ்லேயே வந்துட்டு இந்த வீடு அமைஞ்சிருக்குது. மெயின் ரோட்லேருந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ்லேயே மொத்தமாக ரெண்டே கால் சென்ட் வந்துட்டு இந்த வீட்டோட அளவு, இடத்தோட அளவு. பஸ் போகிற ரோடுக்கு ரொம்ப நியர்பையாகவே வந்துட்டு அமைஞ்சிருக்கு. இந்த ரெண்டே கால் சென்ட்டோட மொத்த விலையுமே வந்துட்டு வீட்டோட சேர்த்து அஞ்சே முக்கால் லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. ஈரோடு மாவட்டம் நம்பியூர் டவுனில் கூடக்கரை அப்படிங்கிற இடத்துல இந்த ப்ராப்பர்ட்டி ரெண்டே கால் சென்ட்டோட வீட்டோட மொத்தமும் சேர்த்து அஞ்சே முக்கால் லட்சம். தண்ணி டேங்க் எல்லாமே இருக்குது, போரிங்கும் இருக்குது, தண்ணி டேங்க்கும் இருக்குது. ஊருக்கு மத்தியிலேயே ரோடு முகப்புலேயே வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் நம்பருக்கு கூப்பிட்டு டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டுக்கோங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.